அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி சார்பில் எட்டிமடை பேரூராட்சி காக்கசாவடி பகுதிகளில் ஊருக்குள்ளே திறக்கப்பட்டு 11 to 11 அப்படிங்கிற மதுக்கடையை மூடக்கோரி நாம் தமிழர் கட்சி சார்பிலையும் அங்கே இருக்கக்கூடிய ஊர் பொதுமக்கள் சார்பிலையும் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்க வந்திருக்கிறோம். அந்த மதுக்கடை பார்த்திங்கன்னா சுற்றி மிக அருகாமையிலே அங்கன்வாடி இருக்குது, அப்புறம் வீடுகள் இருக்கிற பகுதி. அதனால் இவர்கள் வந்து மது பிரியர்கள் அங்கே மதுவை அருந்திவிட்டு வந்து ஊருக்குள்ளே வந்து பெண்களுக்கு தொல்லை கொடுப்பது போல் அங்கன்வாடியில் பயிலக்கூடிய பிள்ளைகளுக்கு தொந்தரவாக அந்த பகுதியில் நிறைய விடயங்கள் நடந்துகிட்ருக்கு. அதனால் அதை எதிர்த்தும் அந்த கடையை மூட சொல்லியும் இன்றைக்கி மனு கொடுக்க வந்திருக்கோம்.
அது எத்தனை கடை வந்து?
மிக சமீபத்தில் திறந்திருக்கிறாங்க. அதை திறக்கும் போதே வந்து நாங்கள் எதிர்த்து தான் நின்னோம். ஆனால் அதை மீறியும் அமைச்சர்களோட அழுத்தத்தினால அவர்கள் பின்னணியில், ஆளுங்கட்சியின் பின்னணியில் அந்த கடை திறந்திருக்கிறாங்க.
ஒரு நிமிஷம் அக்கா, ஒரு நிமிஷம்.
ஓ,
அவங்க பேர் சொல்லிட்டு போகலாம்.
என் பேர் ஷர்மிளா. கோயம்புத்தூர் கேஜி சாவடி நேதாஜிபுரம்லேருந்து குடியிருக்கோம். அங்கே வந்துட்டு முன்னாடியே வந்துட்டு டாஸ்மாக் வரதா சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் முன்னாடியே வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முன்னாடியே வந்துட்டு கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்துருந்தோம். பட் அதுக்கு எந்த ஆக்ஷன் எடுத்தாங்களா என்னங்கிறது நமக்கு தெரியாது. பட் பார் வந்துருச்சாங்க. வந்ததுக்கப்புறம் மறுபடியும் போயிட்டு அந்த ரோட்லேயே வந்து நடக்க முடியாது. ஏன்னா அந்த ஊருக்குள்ளேயே இருக்குங்க. 100 மீட்டர் டிஸ்டன்ஸ் கூட இருக்காது. அந்த கடைக்குமே நம்ம வீடு இருக்கிறதுக்குமே வந்துட்டு 100 மீட்டர் கூட டிஸ்டன்ஸ் இருக்காது. 15 வயசில் இருந்து பசங்களும் பெரியவங்க வரைக்கும் அங்கே தான் இருக்காங்கங்க. வீட்டில் யாருமே இருக்கிறதே கிடையாது. டெய்லியும் ஃபைட்டு தான். வீட்டில் யாருமே நிம்மதியாக இருக்க கிடையாது. அதுக்காக வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணோம் கேஜி சாவடியில். அப்போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அன்றைக்கி நைட்டே வந்து டிவைடர்ஸ் வச்சாங்க. அந்த ரோட்டில் உள்ள டிவைடர்ஸ் வச்சாங்க. ஏன்னா ஆக்சிடென்ட்டை வந்து தடுக்கணும், ரொம்ப வண்டியெல்லாம் போகுது, குழந்தை குட்டியெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக டிவைடர் மட்டும்தான் வச்சாங்களே தவிர்த்து வேறு எந்த ஆக்ஷனும் எடுக்க கிடையாது. அதுக்காக தான் மேற்படி வேறு எதாவது நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு பொதுமக்கள் சார்பாக நாங்கள் இங்கே வந்திருக்கோம். ரெண்டாவது மனு கொடுக்கறதுக்காக இங்கே நாங்கள் வந்திருக்கோங்க.
சுற்று வரமோ சுமார் எத்தனை குடியிருப்புகள் இருக்கு?
500 இந்த ஏரியா, அதாவது நேதாஜிபுரம்ல வந்துட்டு
500 குடியிருப்பு.
500 குடியிருப்பு.
பக்கத்தில் ஸ்கூலு காலேஜ் எல்லாம் இருக்கா?
அதாவது எல்லாமே இருக்குங்க. நம்ம அந்த டாஸ்மாக்குக்கு கொஞ்சம் பின்னாடி போனால் காலேஜ் ஹாஸ்டல்ஸ் இருக்குது. அங்கே கேர்ள்ஸும் இருக்காங்க, பாய்ஸ் எல்லாருமே வேறு வேறு ஏரியாவிலிருந்து அங்கே வந்து இருக்காங்க, குடியிருக்காங்க அங்கே வந்துட்டு. ஸோ அவங்களுக்கு எல்லாமே ரொம்ப ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம் அந்த ஷாப்பை. அந்த அளவுக்கு தான் இருக்குது.
அந்த அளவுக்கு தான். இப்போ அந்த பார் அங்கே வர்றதுனால வந்து
கொடுத்துருக்கோங்க. லாஸ்ட் வீக் வந்து நாங்கள் அங்கே கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம் கேஜி சாவடியில். அதுக்கான ப்ரூஃபும் இருக்குது, ஃபோட்டோஸ் வித் அந்த கம்ப்ளைண்ட் காப்பி எல்லாமே இருக்குங்க.
இப்போ கலெக்டர் ஆஃபீஸில் நீங்கள் மனு ஏற்கனவே கொடுத்துருந்தீங்க, அதுக்கு என்ன பதில் கொடுத்தாங்க?
கொடுத்துருக்கோம். அதுக்கு இப்போ வரையும் எதுவும் வரலைங்க. ஆக்சுவலி அங்கே வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் மனு கொடுத்தது. பட் வச்சுட்டாங்க. ஸோ அதுக்காக தான் அகைன் நாங்கள் இங்கே வந்திருக்கோம்.
ஓ.